அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சமையலறையில் கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் இவையெல்லாம் தினந்தோறும் இருக்கட்டும். வீட்டுக்கு பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிள்ளைங்க நன்றாக படிப்பாங்க, கணவரோட வேலை நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம வீட்டில் வருமானம் நல்லா இருக்குது, ஒரு வசதி வாய்ப்போடு நம்ம உயர்ந்து கொண்டே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள யாரை தெரியுமா வாழ்த்துவாங்க, சொல்லுவாங்க, புகழுவாங்க? நம்ம வீட்டு பெண்களை தான் புகழுவாங்க. பெண்மணிக்கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது ஊர் வழக்கமே கூட. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பெண்ணு என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரில, வீட்டில் என்ன பூஜை புனஸ்காரம் பண்ணுறாங்கன்னே தெரில, நல்லா இருக்குது அந்த குடும்பம், நல்ல மேல் நோக்கி செல்லுது, ஏதோ அவங்க நல்ல நல்ல ஒரு புண்ணிய காரியம் பண்ணுறாங்க, இல்லை புண்ணியம் செய்கிறாங்க, இல்லை பூஜை பண்ணுறாங்க, பூஜையிலே ரொம்ப நிறைவான பூஜை பண்ணுறாங்க அப்படின்லாம் வெளியில் பேசிப்பாங்க. அந்த குடும்பம் நல்ல நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது, நல்ல நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னும் போது அந்த வீட்டு பெண்களை தான் புகழுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் ஏதாவது ஒரு குறைன்னா கூட ஆண்கள் வந்து டக்குன்னு நம்ம கிட்ட தான், பெண்கள் கிட்ட தான் வந்து நீங்கள் நீ இதை மாதிரி பண்ணுற, நீ இதை மாதிரி பண்ணுற, நீ அதை சாமி கும்பிட மாட்டுற அப்படிலாம் நம்மகிட்ட தான் வந்து டக்குன்னு ஒரு எரிஞ்சு விழுறதுன்னு செய்வாங்க. இல்லைங்க நான் கரெக்டாக தாங்க செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்ம அதை அடை கட்டிடணும். ஓகேவா? அதை மீண்டும் மீண்டும் வளர்த்துக்கிட்டு சண்டையாக அதை ஆக்கிக்கிட்டு பசங்களுடைய வாழ்வு பாதிக்கப்படும், பசங்களுடைய படிப்பு பாதிக்கப்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒருத்தர்னா ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டீங்கன்னா சூப்பராக அந்த குடும்பம் மேல் நோக்கி சென்றும். சரி, இது என்னோடைய என்னுடைய கருத்துப்பா. நான் வந்து இதை உங்ககிட்ட திணிக்கிறேன்னு நினைக்காதீங்க, தயவு செய்து அந்த மாதிரி நினைக்காதீங்க. உங்களுக்கு நான் நல்ல குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்லுவேன். சும்மா ஏனா தானு நானும் ஒரு குடும்பம் பண்ணுறேன்னு பண்ணுறவங்களுக்கு என்னுடைய வீடியோவில் நான் சொல்லவே மாட்டேன். நல்ல குடும்பம் பண்ணிகிட்டு இருக்க பிள்ளைங்க தான் என்னோட சப்ஸ்கிரைபரான என்னுடைய பிள்ளைகள். அவங்களுக்கு தான் நான் சொல்லுவேன். அவங்களும் சரிங்கம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாம்மான்னு ஏற்றுப்பாங்க. சரி, இப்போது சமையலறை இருக்குது.
சமையலறையில் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்கிறது உண்டு, பாத்திரங்களை விளக்கி கழுவி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு சொட்டு தண்ணீர் கூட இருக்கக்கூடாது. நம்மளுடைய சமையலறையில் நம்ம போய் தொ உறங்க செல்லும் முன் அந்த இடத்துல ஒரு தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா ஈரடி இருக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு சமையலறைனா அனலாகத்தான் இருக்க வேண்டும். அன்னபூர்ணி அங்கே வசிக்க வேண்டும் என்றால் அனல் அடிக்க வேண்டும். அதனால தான் அந்த காலத்திலே சொன்னதுண்டு என்னன்னா, இப்போ அடுப்பில் போயிட்டு பூனை தூங்குது அப்படின்னு சொன்னதுண்டு. அந்த வீட்டில் வறுமையின் காரணமாக அடுப்பு எரிக்காமே இருப்பாங்களாம். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த அடுப்பில் போயிட்டு, இப்போ இருக்கிற அடுப்பில் தூங்க முடியாது, அது வேற விஷயம். அப்போ இருக்கிற அடுப்பில் பூனை போய் படுத்துன்னு உறங்குமா. பூனை தூங்கினாலே அந்த வீட்டுக்கு நாளாக என்ன நிஜமான இப்போ இந்த பூனை வந்து ஒரு வீட்டில் வந்து தூங்குச்சின்னாலே உடனே நம்மளுக்கு அதுதான் தோணும், வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இப்போல்லாம் அந்த பூனையே வந்து அழகழகாக அந்த நாய்கள் வளர்க்குற மாதிரியே பூனைகளும் அழகழகாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அது விட்டுருவோம். அடுத்தது அடுப்புக்கு பக்கத்தில் முக்கியமாக வலது புறத்தில், நீங்கள் இடது புறத்தில் வைக்க இடம், சாரி வலது புறத்தில் வைக்க இடம் இல்லைம்மா, நான் இடது புறம் வைக்கலாமா, இட இடக்கை பக்கம் அப்படின்னா தாராளமாக வைங்க. ஆனால் அது கேஸ் அடுப்பு பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லதுப்பா. இப்போ சமைக்க போகிறோம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், அடுப்பை தொட்டு கும்பிடுவோம், அன்னபூர்ணி தாயே போற்றின்னு சொல்லுவோம், அன்னப்பா அன்னபூர்ணி தாயே துணைன்னு சொல்லுவோம். எவ்வளோ விஷயம் இருக்குது அடுப்பு சமைக்கிறதுல, எவ்வளோ சுட்டுக்கிறது, நெருப்பு படுறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. எண்ணெய் படுறது, எண்ணெய் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மூஞ்சிலேயே அடிச்சிடும், ஏதோ ஒன்று போட போய் அந்த மாதிரிலாம் நடக்க, கடுகு தெரித்து கண்ணில் பட்டுரும். அதனால என்ன பண்ணலாம், அன்னபூர்ணி தாயை வேண்டிக்கிட்டு நீங்கள் சமையலை ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை, மந்திரம்னா பெருசாக நான் சொல்ல வரல, உங்களுக்கு வந்து சான்ஸ்கிரிட்டில் தான் நீங்கள் மந்திரம் சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. ஓம் நம சிவாயா என்பதே ஒரு மிகப்பெரிய மந்திரம். ஓம் முருகா போற்றி என்பது மிகப்பெரிய மந்திரம். சரி, அடுப்புக்கு பக்கத்தில் முக்கியமாக புளி வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, புளி பானையும் உப்பு பானையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருங்க. புளிப்பானை, புளி என்பது நம்ம வீட்டில் நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வச்சுருக்கிறோன்னு வச்சுக்கோ, நம்மளால் வசதி. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எவ்வளோ செலவு பண்ணுறோம், தேவையில்லாமல் துணிமணி எடுத்து அது வேண்டாம் நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அதுக்கு பதில் ஒரே ஒரு பீங்கான் ஜாடி ஒன்று வாங்கிக்கிட்டு ரெண்டு ஒரு ஒன்று ஒரு பீங்கான் ஜாடியில் புளி வச்சுக்கோங்க, ஒரு பீங்கான் ஜாடியில் கல்லுப்பு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் கீழே ஸ்டோர் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்பப்பயும் நம்ம கல்லுப்பு எப்போல்லாம் நம்ம கல்லுப்பு வாங்குறோமோ அதை ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு கீழே ஒரு, நீங்கள் ஜாடி வைக்கலனாலும் பரவாயில்ல, பாக்கெட் பாக்கெட்டாக கூட நம்ம அடுப்புக்கு கீழே வச்சுருங்க. அதை மிக மிக நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். பணத்துக்கு குறைவே இருக்காது, கடனே வராது அந்த வீட்டில், பணத்துக்கு பஞ்சமில்லாத வாழ்க்கை வாழலாம். சரி, ஃபஸ்ட்டு புளி ஜாடி வச்சிடுறோம், அடுத்து கல்லுப்பு ஜாடி வச்சிடுறோம், அதுக்கு பதில் தூளுப்பு, அதுக்கு பக்கத்தில் அந்த சால்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தூளுப்பு, அதை வச்சுருவோம் பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் முடிஞ்ச அளவுக்குங்கப்பா இப்போ கம்மியான ரேட்லலாம் உங்களுக்கு அந்த அம்மி என்பது கிடைக்குது.
இந்த அம்மி வாங்கி நம்ம வீட்டு சமையல் அறையில் அந்த அந்த அடுப்புக்கு பக்கத்துலேயே தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஜிங்க்குக்கு பக்கத்தில் கூட நீங்கள் சமைய அந்த அம்மியை வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த அம்மியில் ஏதாவது ஒரு பொருள், ரசம் ரொம்ப பெருசாக நான் சொல்ல வரல, ரசத்துக்கு அதில் நசுக்கி நீங்கள் ரசம் வைங்க, அம்மியை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா அம்மிக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு ஒரு பொட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க, அடுப்புக்கும் ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க. இது எல்லாமே செய்யும் பொழுது நம்ம வீட்டு சமையலறை எந்த அளவுக்கு சுத்தமாக நம்ம வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். இது ஒரு இது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இதை நீங்கள் செய்ய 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 அடுப்பங்கரையை சுத்தம் பண்ணி, அதுக்காக தொடச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தொடச்சிட்டு ஓரளவுக்கு கேஸ் அடுப்பு கீழெல்லாம் ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தெ தினமுமே அதை நம்ம ஒரு வேலையாக செஞ்சுட்டு இதையெல்லாம் வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு மத்து வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கணும். மத்து என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். அதே மாதிரி அரிசி அளக்கிற ஆழாக்கு என்பது கண்டிப்பாக அரிசி உள்ளே இருக்க வேண்டும். நிறைய பேர் டம்ளர் பயன்படுத்துகிறீங்க, அந்த டம்ளர் வேண்டாம், ஆழாக்குன்னு கேளுங்க. இப்போ பாருங்க, அது குபேர குஞ்சம்னு போற்றி அதை பூஜை அறையில் எந்த மாதிரி வச்சு அதுக்கு நிரம்ப அரிசி கொட்டி அதுக்கு மேலே நம்ம காயினை வச்சு சங்கு வச்சு என்னென்னமோ செய்கிறாங்க பிள்ளைங்க. வீடியோவில் நான் பார்க்குறேன், யூடியூப் அந்த ஷார்ட்ஸ்லேயே நிறைய பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் போடுறாங்க. நீங்களும் அதே மாதிரி அந்த ஆழாக்கு என்பது விலை ரொம்பலாம் அதிகம்லாம் கிடையாதப்பா, தங்கத்துலலாம் வாங்க சொல்லலை உங்களை. நல்ல ஒரு ஆழாக்காக வாங்கி அரிசியில் போடுங்க. படி அளக்கிற ஆழாக்கு என்பது குபேர குஞ்சம்னு அதுக்கு பேர். அதை அரிசி அரிசி அளக்கிற படியில் போட்டு வைங்க. சாரி, அரிசியை அரிசி எடுக்கிற பாத்திரத்தில் அதை போட்டு வைங்க. முடிஞ்ச அளவுக்கு அரிசியை ஒரு பாத்திரத்தில் கொட்டி மூடி வைங்க. இல்லைம்மா எனக்கு அதுக்கு வசதி இல்லை, நான் அந்த கவரே நல்ல கவராக தான் கொடுக்குறாங்க, அதுக்குள்ளேயே தாம்மா வச்சு நான் ஆள்றேன்னா தாராளமாக ஆளுங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. எந்த இடமுமே திறந்த உடனே ஒரு சுத்தமான இடமா இருக்க வேண்டும், அவ்வளோதான் விஷயமே. அதே மாதிரி சிங்க்குக்கு கீழே குப்பை தொட்டியை வைக்காதீங்க. பாத்திரம் விளக்குறீங்கல்ல, அந்த சிங்க்கு கீழே குப்பை தொட்டி வச்சு அந்த இடத்த இன்னும் நீங்கள் மாசுபடுத்தாதீங்க. ஏன்னா தண்ணீர் என்பது நீங்கள் கழுவி அனுப்பினாலும் தண்ணீர் தண்ணீர் தான், பாத்திரம் மட்டும்தான் கழுவ போகிறோம். அதில் வந்து இன்னொன்று செய்வாங்க ஒரு சிலர், பல்லு விளக்குறது, வாய் கொப்பளிச்சு துப்புறது, வாயை கழுவுறது, இதெல்லாம் தயவு செய்து சாப்பிட்ட பிற்பாடு கூட யார்கிட்டையும் சொல்லிடுங்க, வாயை கொப்பளிச்சு சிங்கில் துப்பவே கூடாதுன்னு. நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.